மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் கவிதை வரிகள் ஞானம் புகட்டும் மஹா ஸ்ரீ சூரிய பிரம்மாண்டம் 100 கோடி சூரிய கவிதைகள். வார்த்தையில் கோடி என்றால் வாய்க்குமோ கோடி என்று ஆர்ப்பரித்தெழும்பும் பிள்ளாய், அமைதியாய் கொஞ்சம் கேளாய். வார்த்தையில் கோடி என்றால் வாய்க்குமோ கோடி என்று ஆர்ப்பரித்தெழும்பும் பிள்ளாய், அமைதியாய் கொஞ்சம் கேளாய். கூர் நெறி பிரம்மாண்டத்தை கூறுமோர் எழுத்தும் கோடி சீர்பெறும் அதனால் சொன்னேன் சேவித்துக் கற்பாய் மகனே. கூர் நெறி பிரம்மாண்டத்தை கூறுமோர் எழுத்தும் கோடி சீர்பெறும் அதனால் சொன்னேன் சேவித்து கற்பாய் மகனே. பிறவிக்கோர் பயனைத் தேடும் பேரின்ப மனிதர் கோடி. பிறவிக்கோர் பயனைத் தேடும் பேரின்ப மனிதர் கோடி. அறம் பொருள் இன்ப வீட்டின் ஆதார வாசல் காட்டும் திறம் பெற்ற குருவை துணையாய் தேடி கை கொண்டோர் கோடி. அறம் பொருள் இன்ப வீட்டின் ஆதார வாசல் காட்டும் திறம் பெற்ற குருவை துணையாய் தேடி கை கொண்டோர் கோடி. மரளிதான் தீண்டா வண்ணம் மாரணம் வென்றோர் கோடி. மரளிதான் தீண்டா வண்ணம் மாரணம் வென்றோர் கோடி. குருவென்று சிலரைத் தேடி கும்பிட்டு நின்றோர் கோடி. குருவென்று சிலரைத் தேடி கும்பிட்டு நின்றோர் கோடி. கருவளர் தீட்சை பெற்றே கர்வத்தை வளர்த்தோர் கோடி. கருவளர் தீட்சை பெற்றே கர்வத்தை வளர்த்தோர் கோடி. பெருமகன் நானே பெருமாள் பிரம்மனும் சிவனும் என்றே கருமத்தை சுமந்தோர் கோடி. பெருமகன் நானே பெருமாள் பிரம்மனும் சிவனும் என்றே கருமத்தை சுமந்தோர் கோடி. கழிசடை கோடிதானே. இருப்பினை உணரா அசடன் ஈசனே நான்தான் என்று நெருப்பினை அள்ளி வீசும் நிர்மூடன் கோடி கோடி. இருப்பினை உணரா அசடன் ஈசனே நான்தான் என்று நெருப்பினை அள்ளி வீசும் நிர்மூடன் கோடி கோடி. திருப்பங்கள் தேடி அலையும் தெய்வீக புனிதர் கோடி. திருப்பங்கள் தேடி அலையும் தெய்வீக புனிதர் கோடி. விருப்ப மெய் ஞானம் தேட விடுகின்ற யாவும் கிழக்கே. விருப்ப மெய் ஞானம் தேட விடுகின்ற யாவும் கிழக்கே.
ஒருமுறை ஒளியின் மைய ஓங்குதல் உணர்ந்தோர் கோடி. ஒருமுறை ஒளியின் மைய ஓங்குதல் உணர்ந்தோர் கோடி. கருமுதல் ஆதி அணுவின் காருண்ய பிரம்மாண்டத்தால் பெறுகின்றதெல்லாம் வரமாய்ப் பெற்றவர் கோடி. கருமுதல் ஆதி அணுவின் காருண்ய பிரம்மாண்டத்தால் பெறுகின்றதெல்லாம் வரமாய் பெற்றவர் கோடி. அந்த நறுமணப் பாதை சொல்லும் நற்பதம் உணர்ந்தோர் கோடி. அந்த நறுமணப் பாதை சொல்லும் நற்பதம் உணர்ந்தோர் கோடி. தன்னையே கடவுள் என்று தலைகணம் ஏறி நிற்போர் தன்னையே சார்ந்தோர் கோடி. தன்னையே கடவுள் என்று தலைகணம் ஏறி நிற்போர் தன்னையே சார்ந்தோர் கோடி. தரிகெட்ட குருவின் பின்னே உண்மையாய் அலைந்தோர் கோடி. தரிகெட்ட குருவின் பின்னே உண்மையாய் அலைந்தோர் கோடி. ஒருவாறு ஞானம் பெற்றும் எண்ணத்தில் கர்வம் ஏற இருமாப்பில் இருந்தோர் கோடி. ஒருவாறு ஞானம் பெற்றும் எண்ணத்தில் கர்வம் ஏற இருமாப்பில் இருந்தோர் கோடி. தீட்சைகள் என்ற பொய்யை தலைமீது சுமந்தோர் கோடி. தீட்சைகள் என்ற பொய்யை தலைமீது சுமந்தோர் கோடி. தாக்குதல் நடத்த தர்க்க தர்மங்கள் கற்றோர் கோடி. தாக்குதல் நடத்த தர்க்க தர்மங்கள் கற்றோர் கோடி. வாக்கினால் பேசிப் பேசி வாய்வேத முறைப்போர் கோடி. வாக்கினால் பேசிப் பேசி வாய்வேத முறைப்போர் கோடி. சாக்கினால் நெருப்பை மூடும் சர்க்குரு கோடி அந்தோ. சாக்கினால் நெருப்பை மூடும் சர்க்குரு கோடி அந்தோ. நல்லதைச் சொல்வோர் கோடி. நல்லதால் மட்டும் ஞான வல்லமை சேராதென்னும் வரமதைக் கொண்டோர் கோடி. நல்லதை சொல்வோர் கோடி. நல்லதால் மட்டும் ஞான வல்லமை சேராதென்னும் வரமதைக் கொண்டோர் கோடி. நல்லதை விடவோர் சரியை நம்பினோர் கோடி கோடி. நல்லதை விடவோர் சரியை நம்பினோர் கோடி கோடி. வெல்வது நல்லதல்ல வீரியச் சரிதான் உணரே. வெல்வது நல்லதல்ல வீரியச் சரிதான் உணரே. சரியென்று எதனைச் சொல்லிச் சத்தியம் செய்தோ அந்த பெரியோர்கள் வகுத்ததொன்றை பிரியமாய்க் கொண்டோர் கோடி. சரியென்று எதனைச் சொல்லிச் சத்தியம் செய்தோர் அந்த பெரியோர்கள் வகுத்ததொன்றை பிரியமாய்க் கொண்டோர் கோடி. மரித்திடும் முன்னே இருப்பின் மகத்துவம் உணர்ந்தோர் கோடி. மரித்திடும் முன்னே இருப்பின் மகத்துவம் உணர்ந்தோர் கோடி. சரியென்பதொன்றே அதுதான் சத்தியத் தோன்றா நிலையே. சரியென்பதொன்றே அதுதான் சத்தியத் தோன்றா நிலையே.
இருப்புதான் மூலம். அந்த ஈடற்ற பிரம்மாண்டத்தை அருள் நொடிப் பொழுதில் உணர்ந்தோர் ஆயிரம் கோடி கோடி. இருப்புதான் மூலம். அந்த ஈடற்ற பிரம்மாண்டத்தை அருள் நொடிப் பொழுதில் உணர்ந்தோர் ஆயிரம் கோடி கோடி. கருவழி வந்தோனெல்லாம் கர்வத்தால் கடவுளென்பான். கருவழி வந்தோனெல்லாம் கர்வத்தால் கடவுளென்பான். ஒருபோதும் அறியான் அந்த உளுத்தரை துறந்தோர் கோடி. கருவழி வந்தோனெல்லாம் கர்வத்தால் கடவுளென்பான். ஒருபோதும் அறியான் அந்த உளுத்தரை துறந்தோர் கோடி. இது மட்டும் சரிதான் என்போன் இருப்பினை உணரமாட்டான். இது மட்டும் சரிதான் என்போன் இருப்பினை உணரமாட்டான். புது வார்த்தை பேசி உன்னை புழுவாக்கி அடிமையாக்கி மதவாத யுத்தம் செய்தே மமதையை தலைக்குள் ஏற்றும் சதமற்ற சதியை விட்டோர் சதகோடி கோடிதானே. இது மட்டும் சரிதான் என்போன் இருப்பினை உணரமாட்டான். புது வார்த்தை பேசி உன்னை புழுவாக்கி அடிமையாக்கி மதவாத யுத்தம் செய்தே மமதையை தலைக்குள் ஏற்றும் சதமற்ற சதியை விட்டோர் சதகோடி கோடிதானே. தளபதி என்போனெல்லாம் தன்னையே அரசர் என்றால் தளபதி கழகோ? அந்த தருதலை உறவை விட்டோர் களம் கண்டு இருப்பை உணர்ந்து கைவல்யம் பெற்றோர் கோடி. தளபதி என்போனெல்லாம் தன்னையே அரசர் என்றால் தளபதி கழகோ? அந்த தருதலை உறவை விட்டோர் களம் கண்டு இருப்பை உணர்ந்து கைவல்யம் பெற்றோர் கோடி. தளபதி காலில் முடங்கி தன்மானம் விட்டோர் கோடி. தளபதி காலில் முடங்கி தன்மானம் விட்டோர் கோடி. வழிகாட்டல் ஒன்றே தூண்டல் வழியேறி சென்றோர் கோடி. வழிகாட்டல் ஒன்றே தூண்டல் வழியேறி சென்றோர் கோடி. வழிபாட்டில் ஒடுக்கம் பெற்று வழிதவறி மாண்டோர் கோடி. வழிகாட்டல் ஒன்றே தூண்டல் வழியேறி சென்றோர் கோடி. வழிபாட்டில் ஒடுக்கம் பெற்று வழிதவறி மாண்டோர் கோடி. சுழியென்று உடலுள் சொன்ன சூத்திரம் விட்டோர் கோடி. சுழியென்று உடலுள் சொன்ன சூத்திரம் விட்டோர் கோடி. சுழியான அண்டாண்டத்தின் சுழிவுணர் உணர்ந்தோர் கோடி. சுழியென்று உடலுள் சொன்ன சூத்திரம் விட்டோர் கோடி. சுழியான அண்டாண்டத்தின் சுழி உணர் உணர்ந்தோர் கோடி.
சங்கத்தை மடத்தை வைத்த சதிகார அற்பர் கோடி. சங்கத்தை மடத்தை வைத்த சதிகார அற்பர் கோடி. அங்கத்துள் ஞானம் சொல்லும் அறிவற்ற பித்தர் கோடி. அங்கத்துள் ஞானம் சொல்லும் அறிவற்ற பித்தர் கோடி. இங்குதான் இதுதான் இதுதான் இது மட்டும் என்போன் கோடி. இங்குதான் இதுதான் இதுதான் இது மட்டும் என்போன் கோடி. எங்குமே ஓங்கும் ஞான இருப்பினை உணர்தல் வரமே. எங்குமே ஓங்கும் ஞான இருப்பினை உணர்தல் வரமே. கல்லினைத் தொழுவோர் கோடி. கருத்துக்கள் சொல்லி மேலும் பல்வித உலோகம் செய்து பூஜைகள் செய்வோர் கோடி. கல்லினை தொழுவோர் கோடி. கருத்துக்கள் சொல்லி மேலும் பல்வித உலோகம் செய்து பூஜைகள் செய்வோர் கோடி. வல்லமை பெருக்கி எல்லாம் வந்ததாய் உரைப்போர் கோடி. வல்லமை பெருக்கி எல்லாம் வந்ததாய் உரைப்போர் கோடி. நல்லவர் வேடம் பூண்டு நடிப்பவர் கோடிதானே. நல்லவர் வேடம் பூண்டு நடிப்பவர் கோடிதானே. யாத்திரை செல்வோர் கோடி. யாகங்கள் புரிவோர் கோடி. யாத்திரை செல்வோர் கோடி. யாகங்கள் புரிவோர் கோடி. சூத்திரம் அறியா வண்ணம் ஜோதியே கடவுள் என்று சாத்திரம் உரைப்போர் கோடி. யாத்திரை செல்வோர் கோடி. யாகங்கள் புரிவோர் கோடி. சூத்திரம் அறியா வண்ணம் ஜோதியே கடவுள் என்று சாத்திரம் உரைப்போர் கோடி. சச்சிதானந்த பிரம்ம பாத்திரம் உணர்ந்தோர் கோடி. சச்சிதானந்த பிரம்ம பாத்திரம் உணர்ந்தோர் கோடி. பாவனை புரிந்தோர் கோடி. சச்சிதானந்த பிரம்ம பாத்திரம் உணர்ந்தோர் கோடி. பாவனை புரிந்தோர் கோடி. தீர்த்தங்கள் ஆடி எல்லா திருநூலை ஓதி ஓதி சார்பிடை சிக்கிச் செத்தோர் சதகோடி கோடி கோடி. தீர்த்தங்கள் ஆடி எல்லா திருநூலை ஓதி ஓதி சார்பிடை சிக்கிச் செத்தோர் சதகோடி கோடி கோடி. கூர்முனை முடிச்சை அவிழ்த்தே குரு சிஷ்ய பாவம் தாண்டி நேர்பட எழுந்தோர் கோடி. நிகழ்காலம் உணர்ந்தோர் கோடி. கூர்முனை முடிச்சை அவிழ்த்தே குரு சிஷ்ய பாவம் தாண்டி நேர்பட எழுந்தோர் கோடி. நிகழ்காலம் உணர்ந்தோர் கோடி.
சித்துகள் பெற்றோர் கோடி, சீழ்தலை முழுதும் ஆணவப் பித்தினைச் சுமந்தோர் கோடி, பிறவிக்கோர் பயனும் தேடா புத்தியுள் புதைந்தோர் கோடி. சித்துகள் பெற்றோர் கோடி, சீழ்தலை முழுதும் ஆணவப் பித்தினைச் சுமந்தோர் கோடி, பிறவிக்கோர் பயனும் தேடா புத்தியுள் புதைந்தோர் கோடி. புழுத்தலை பாவி மக்கால் எத்தனை கர்வம் கொண்டால் இறைவனே நான்தான் என்பாய். புத்தியுள் புதைந்தோர் கோடி, புழுத்தலை பாவி மக்காள் எத்தனை கர்வம் கொண்டால் இறைவனே நான்தான் என்பாய். அகம்பாவ மலத்தைத் தலையில் அருள் வைரக் கிரீடம் என்றே யுகந்தோறும் சுமப்போர் கோடி. அகம்பாவ மலத்தை தலையில் அருள் வைரக் கிரீடம் என்றே யுகந்தோறும் சுமப்போர் கோடி. யுக்தியால் ஸ்ருதியை உணரா மகனே உன் மமதை தீர்க்க மௌனத்தை சொன்னோர் கோடி. அகம்பாவ மலத்தை தலையில் அருள் வைரக் கிரீடம் என்றே யுகந்தோறும் சுமப்போர் கோடி. யுக்தியால் ஸ்ருதியை உணரா மகனே உன் மமதை தீர்க்க மௌனத்தை சொன்னோர் கோடி. சுகபிரம்ம பிரம்மாண்டத்தின் சுயம் கற்றோர் கோடிதானே. மகனே உன் மமதை தீர்க்க மௌனத்தை சொன்னோர் கோடி. சுகபிரம்ம பிரம்மாண்டத்தின் சுயம் கற்றோர் கோடிதானே. மந்திரம் சொல்வோர் கோடி, மதிப்புகள் பெருக வேண்டி தந்திரம் கற்போர் கோடி. மந்திரம் சொல்வோர் கோடி, மதிப்புகள் பெருக வேண்டி தந்திரம் கற்போர் கோடி. தத்துவமுரைப்போர் கோடி, யந்திர பூஜைகள் செய்தே யோகி என்றெழுந்தோர் கோடி. மந்திரம் சொல்வோர் கோடி, மதிப்புகள் பெருக வேண்டி தந்திரம் கற்போர் கோடி. தத்துவமுரைப்போர் கோடி, யந்திர பூஜைகள் செய்தே யோகி என்றெழுந்தோர் கோடி. சுந்தர பிரம்மாண்டத்தின் ஸ்ருதி உணர்விழந்தோர் கோடி. சுந்தர பிரம்மாண்டத்தின் ஸ்ருதி உணர்விழந்தோர் கோடி. உடலென்ற பகுதிக்குள்ளே உருபற்றி நின்றோர் கோடி. உடலென்ற பகுதிக்குள்ளே உருபற்றி நின்றோர் கோடி. கடமுளே கடவுள் தேடி கடவுளே நான்தான் என்று முடவாதம் பேசித் திரியும் மூடர்கள் கோடி கோடி. உடலென்ற பகுதிக்குள்ளே உருபற்றி நின்றோர் கோடி. கடமுளே கடவுள் தேடி கடவுளே நான்தான் என்று முடவாதம் பேசித் திரியும் மூடர்கள் கோடி கோடி. அடடா உன் நாடகத்தின் அதிசயம் கண்டோர் கோடி. அடடா உன் நாடகத்தின் அதிசயம் கண்டோர் கோடி.
காற்றினை கடவுளென்போன் கோடி பல கோடி. காற்றினை கடவுளென்போன் கோடி பல கோடி. அதனுள் மாற்றினான் பிறந்தேன் என்று மமதையில் திரிவோன் கோடி. காற்றினை கடவுளென்போன் கோடி பல கோடி. அதனுள் மாற்றினான் பிறந்தேன் என்று மமதையில் திரிவோன் கோடி. ஏற்றி வைத்துயிரைத் தீண்டும் ஏகாந்த அதிர்வை உணர்ந்தோர் சாற்றிடும் எதிலும் சிக்கார் சத்தியர் கோடி கோடி. ஏற்றி வைத்துயிரைத் தீண்டும் ஏகாந்த அதிர்வை உணர்ந்தோர் சாற்றிடும் எதிலும் சிக்கார் சத்தியர் கோடி கோடி. குண்டலினி வட்டம் என்ற குழிவீழ்ந்து மாண்டோர் கோடி. குண்டலினி வட்டம் என்ற குழிவீழ்ந்து மாண்டோர் கோடி. அண்டத்தின் விட்டம் காணா அங்கத்தில் புதைந்தோர் கோடி. குண்டலினி வட்டம் என்ற குழிவீழ்ந்து மாண்டோர் கோடி. அண்டத்தின் விட்டம் காணா அங்கத்தில் புதைந்தோர் கோடி. எண்டிசை ஓங்கி நின்ற இருப்பெனும் தோன்றா நிலையின் அண்ட பிரம்மாண்ட ஞான ஆதியை மறந்தோர் கோடி. எண்டிசை ஓங்கி நின்ற இருப்பெனும் தோன்றா நிலையின் அண்ட பிரம்மாண்ட ஞான ஆதியை மறந்தோர் கோடி. வாசிதான் யோகமென்றே வாசித்து வீழ்ந்தோர் கோடி. வாசிதான் யோகமென்றே வாசித்து வீழ்ந்தோர் கோடி. யோசிக்கா வண்ணம் அறிவை யோகத்தில் தொலைத்தோர் கோடி. வாசிதான் யோகமென்றே வாசித்து வீழ்ந்தோர் கோடி. யோசிக்கா வண்ணம் அறிவை யோகத்தில் தொலைத்தோர் கோடி. தாசிக்குள் கற்பை தேடும் தரமற்ற மூடர் போலே பாசியால் வழுக்கி வீழ்ந்தோர் பல கோடி கோடிதானே. தாசிக்குள் கற்பை தேடும் தரமற்ற மூடர் போலே பாசியால் வழுக்கி வீழ்ந்தோர் பல கோடி கோடிதானே. வெளிப்பட்ட ஒன்றில் சிக்கி வேதாந்தம் செய்வோர் கோடி. வெளிப்பட்ட ஒன்றில் சிக்கி வேதாந்தம் செய்வோர் கோடி. வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் வித்தெனும் நிகழ்காலத்தின் துளித்திறன் உணர்ந்தோர் கோடி. வெளிப்பட்ட ஒன்றில் சிக்கி வேதாந்தம் செய்வோர் கோடி. வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் வித்தெனும் நிகழ்காலத்தின் துளித்திறன் உணர்ந்தோர் கோடி. தோன்றியதெல்லாம் துறந்து களிப்பினில் கலந்தோர் கோடி. கருப்பற்றும் கருத்தர் கோடி. தோன்றியதெல்லாம் துறந்து களிப்பினில் கலந்தோர் கோடி. கருப்பற்றும் கருத்தர் கோடி.
மும்மலச் சேட்டை வெல்லும் முதற்பொருள் உணர்ந்தோர் கோடி. மும்மலச் சேட்டை வெல்லும் முதற்பொருள் உணர்ந்தோர் கோடி. அம்மயம் ஆகி அதுவாய் அதுவான அதுவும் கோடி. மும்மலச் சேட்டை வெல்லும் முதற்பொருள் உணர்ந்தோர் கோடி. அம்மயம் ஆகி அதுவாய் அதுவான அதுவும் கோடி. செம்பொருள் எதுவென்றக்கால் செழுமையென்றுயிர்த்தோர் கோடி. செம்பொருள் எதுவென்றக்கால் செழுமையென்றுயிர்த்தோர் கோடி. தம்பொருள் அவனே என்று தவப்பொருள் ஆனோர் கோடி. மும்மலச் சேட்டை வெல்லும் முதற்பொருள் உணர்ந்தோர் கோடி. அம்மயம் ஆகி அதுவாய் அதுவான அதுவும் கோடி. செம்பொருள் எதுவென்றக்கால் செழுமையென்றுயிர்த்தோர் கோடி. தம்பொருள் அவனே என்று தவப்பொருள் ஆனோர் கோடி. கோடானு கோடி அண்டம் கோடிட்டுத் தெளிந்தோர் கோடி. கோடானு கோடி அண்டம் கோடிட்டுத் தெளிந்தோர் கோடி. பாடான பாடுகள் பட்டு பிரம்மாண்ட பிரம்ம குன்றின் மேடேறி நின்றோர் கோடி. பாடான பாடுகள் பட்டு பிரம்மாண்ட பிரம்ம குன்றின் மேடேறி நின்றோர் கோடி. மேன்மக்கள் கோடி கோடி. சூடேறி விஸ்வரூபச் சூடாகி அதிர்ந்தோர் கோடி. கோடானு கோடி அண்டம் கோடிட்டு தெளிந்தோர் கோடி. பாடான பாடுகள் பட்டு பிரம்மாண்ட பிரம்ம குன்றின் மேடேறி நின்றோர் கோடி. மேன்மக்கள் கோடி கோடி. சூடேறி விஸ்வரூபச் சூடாகி அதிர்ந்தோர் கோடி. அதிர்வுதான் ஞான முழுமை. அறிந்தவர்க்கெல்லாம் பிறப்பின் புதிர் இங்கு தானே புரிந்து புரியாததெல்லாம் உணர்த்தி கதிராற்றல் என்ற ஒன்றால் கடவுளின் சிம்மாசனத்து அதிகார சமஸ்தானத்தில் அமர்ந்தவர் அமர்பவர் கோடி. அதிர்வுதான் ஞான முழுமை. அறிந்தவர்க்கெல்லாம் பிறப்பின் புதிர் இங்கு தானே புரிந்து புரியாததெல்லாம் உணர்த்தி கதிராற்றல் என்ற ஒன்றால் கடவுளின் சிம்மாசனத்து அதிகார சமஸ்தானத்தில் அமர்ந்தவர் அமர்பவர் கோடி. சூரிய வேதம் சொல்லும் சூத்திரம் உணர்ந்தோர் கோடி. சூரிய வேதம் சொல்லும் சூத்திரம் உணர்ந்தோர் கோடி. சூரிய மந்திரத்தின் சுயப்பொருள் தெளிந்தோர் கோடி. சூரிய வேதம் சொல்லும் சூத்திரம் உணர்ந்தோர் கோடி. சூரிய மந்திரத்தின் சுயப்பொருள் தெளிந்தோர் கோடி. சூரிய கவியின் ஞான சூரிய பிரம்மாண்டத்தின் வீரியம் உணர்ந்தோர் கோடி.
சூரிய கவியின் ஞான சூரிய பிரம்மாண்டத்தின் வீரியம் உணர்ந்தோர் கோடி, வித்துணர்ந்துய்வோர் கோடி. சூரிய வேதம் சொல்லும் சூத்திரம் உணர்ந்தோர் கோடி, சூரிய மந்திரத்தின் சுயப்பொருள் தெளிந்தோர் கோடி. சூரிய கவியின் ஞான சூரிய பிரம்மாண்டத்தின் வீரியம் உணர்ந்தோர் கோடி, வித்துணர்ந்துய்வோர் கோடி.